Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கு எப்படி பேர் வச்சுக்கிட்டாலும் சரி தான், இது மைசூர் போண்டானாலும் சரி தான், சாதாரண போண்டாலும் சரி தான். நம்ம இப்போ காஃபி கூட குடிக்கிறதுக்கான ஒரு போண்டா ரெசிபி நம்ம செஞ்சு இன்றைக்கி பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட போகிறோம். வாங்க அந்த போண்டா எப்படி செய்கிறங்கிறத பார்க்க போகிறோம். போண்டா செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இது வீட்லேயே போட்ட தயிர் தான், ரொம்ப புளிக்கணும்னு இல்லை. காலையில் உள்ள தயிர் நீங்கள் சாப்பிட்ட தயிர் மீதி இருந்துச்சுன்னா அதில் ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. கூடவே இங்கே பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு சின்ன பீஸு இஞ்சியை வந்து நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக, கருவேப்பிலை இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பல்லாரி கட் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தேங்காவை வந்து துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், நான் இந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன், மிக்சியில் போட்டு எடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் துருவின தேங்காய் போட்டுக்கோங்க, அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் உப்பு, உப்பு சொல்ல மறந்துட்டேன், முக்கியமானது உப்பு, தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா போட்டு கலருங்க. இப்போ மெஷரிங் கப்புக்கு நான் ஒரு கப்பு வந்து, அதாவது ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறையா இருக்குது மைதா மாவு போட்டுக்கோங்க. ஒரு கப்புனா நீங்கள் ஒரு கப் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கப் எடுத்தீங்கன்னா கால் கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அரிசி மாவும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நீங்கள் வந்து கை வச்சு கலர்னா தான் நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு போண்டா மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். முதல்லயே மொத்தமாக போட்டுறாதீங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்ச உடனே நமக்கு நல்லா வந்து பாருங்களேன், ஒரு நல்ல வடை மாவு மாதிரி வருதா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், மொத்தமாக ஊற்றிடாதீங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் கிளறிட்டு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னு காமிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து போடுறது கரெக்டாக இருக்கும். போண்டா வந்து போடுறது கரெக்டாக இருக்கும். எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மூடி வச்சிருந்த மாவு பாருங்கள், இந்த மாதிரி கன் கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்குது. கையில் வச்சு போடுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஆயில் வந்து நான் சூடாக்கிட்டேன் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு. அதுலேருந்து ஒரு குட்டி குழிக்கரண்டியில் சூடான எண்ணெய் எடுத்துக்கோங்க, இதில் ஊற்றிக்கோங்க. ஆயில் வந்து குட்டி கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்துருக்கேன். உடனே கையை விட்டுறாதீங்க, கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம போண்டாவை எடுக்க வேண்டியதுதான். ஆயிலை வந்து நல்லா சூடாக இருந்துச்சு, நான் நல்லா சிம் பண்ணிட்டேன். நீங்கள் இல்லைன்னா போட்ட உடனே நமக்கு வந்து இதாயிரும், கறியிரும். இந்த மாதிரி எடுத்துட்டு போட்டுக்கோங்க. உடனே வந்து கிளறி விட்டுறாதீங்க.
ஒரு நாலு மட்டும் போடுறேன், அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துச்சு. மெதுவாக போடுங்கண்ணே. இதுக்கு நான் வந்து என்னது சோடா உப்புலாம் நான் போடல, கொஞ்சம் நின்று வேகட்டும். நான் சிம்மில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த saree linen sarees. Linen cotton வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காட்டன் சாரீஸு இப்போ வந்து ஃபுல்லாக வந்து சம்மர் சீசன் வந்துட்டு காட்டன் சாரீஸ் கொடுங்க. ஸோ நம்ம வந்து இப்போ லினன் காட்டன் எடுத்திருக்கோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட் வந்து ஒன்லி ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு யாருக்கா தேவை, இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. தேவைங்கிறவங்க வந்து கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் வந்து நம்ம ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்த்துட்டு W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஷேப்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு இன்றைக்கி என்னோடய போண்டாவில். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சை நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஷேப் பார்க்காதீங்கண்ணே, கொஞ்சம் ஷேப் அப்படி இப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்களேன், நான் வீடியோ சாரி செகண்ட் பேட்ச் வந்து நம்ம போட்டு எடுத்தாச்சு. இப்போ என்னென்னா ஃபஸ்ட் பேட்சுக்கும் செகண்ட் பேட்சுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். இதில் வந்து நான் சோடா உப்பு போடல. அப்புறம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ செகண்ட் பேட்ச் இப்போ போடும்போது கொஞ்சமாக நான் ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். நீங்கள் எண்ணெய் கூட ஊற்ற வேண்டாம். நிறைய பேர் கேட்டிங்கன்னா எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் சோடா உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எனக்கு அது என்னுடைய சூப்பரான போண்டா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிருக்குன்னு. இது ஆக்சுவலாக நான் கொஞ்சோண்டு நான் இந்த சோடா உப்பு போட்டோன்னே தான் ரொம்ப கிறிஸ்பியாக வந்துச்சு. ஸோ நீங்களும் கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் வந்து நான் இன்றைக்கி சாம்பார் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி சாம்பார் தான். சட்னி வேணுங்கிறவங்க சட்னி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் சாம்பாருங்கிறனால சாம்பார் வச்சு நான் சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்துடலாமா? ஒன்றே ஒன்று எடுத்து இந்த பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இது கூட இந்த சாம்பாரை கொஞ்சம் தொட்டுக்கோங்க. அவ்வளோ ஒரு வேற லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.